TamilCinemaNew.in.
Super star ரஜினிகாந்துக்கு ஜோடியா கபாலி படம் மூலமா Tamil சினிமா ரசிகர்களை கவர்ந்தவங்க ராதிகா ஆப்தே. இவங்க பாலிவுட்ல ரொம்ப ஃபேமஸ். இவங்க நடிச்ச பார்ச்டு அப்படிங்கிற படம் இந்தியாவில ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அதுல வரும் நிர்வாண படுக்கை அறை காட்சி வெளியாச்சு. அந்த காட்சி இணையதளங்கள வைரலாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல இதை பத்தி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதுக்கு ராதிகா ஆப்தே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஒரு நடிகை, என்னோட தொழிலுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன். முதல்ல உலக படங்கள் போய் பாருங்க, நான் எதுக்கும் தயங்கல. தங்களுடைய உடலை அவமானமா உணர்பவங்க தான் அடுத்தவங்க உடலை பார்க்க ஆர்வமா இருப்பாங்க. உங்களுக்கு நிர்வாண உடம்ப பார்க்கணும் அப்படின்னு ஆசையா இருந்தா என்னோட வீடியோவை பாக்குறத விட்டுட்டு உங்களையே நீங்க கண்ணாடி முன்னாடி நின்று பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.